பள்ளி திறப்பதற்கு அள்ளி கொடுத்த வெறும் சோறு.
இல்லாத ஏழைக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு வைக்கும் எல்லாரும் கொண்டாடும் வீரன்.
அந்த ராம வாழ்ந்தது சீதைக்காக, எங்க வீர வாழ்வது ஏழைக்காக.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
அப்படி போடு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
நான் ஒரு படம் எடுக்க போறேன். அதுக்கு வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வேணும். நீ வந்துடுறியா என் கூட ஊருக்கு? யாரோட ரசிகர்? அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாரோட ரசிகர். பாத்துக்கங்க. பேர் என்ன உன் பேரு? விவேக். சூப்பர், சூப்பரான படம். அஜித் நடிச்ச முத படம் இது.
அமராவதி.
இவ்வளவு ஆர்வமா நடிக்கணும்னு வந்திருக்கிற. சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்ம ஊருக்காரு. டைலாக் எல்லாம் பேசுவியா? அதாவது மிமிக்ரி பண்ணுவியா? இங்க கூட நான் பிடிச்சுக்கிறேன், இங்க கூட.
பாட்டான முடியுது. ஆமா,
என்ன பாட்டு பாட சொல்லலாமா? அக்கா இது கோவம் இல்ல வேணாமா? ஏ என்னடா நம்ம ஊரு பையன் ஒரு ஹீரோ ஆகலான்னு பார்த்தா நீ வேணான்னு சொல்ற. சரி பாடு பாடு பாடு. உனக்கு எதிரி இங்கே இருக்காங்க, வேற யாரும் இல்ல, எதிரி கூட இருக்காங்க.
எதிர் கூட இருக்க.
இவங்க அப்புறம் வச்சுக்கலாம் விடு. நீ பாட்டு பாடு.
என்ன பாட்டு படிக்க?
என்ன பாட்டு படிக்கிற?
எனக்கு காதல் மன்னர் படத்துல
பாடு, அந்த பாட்டு பாடு.
சொல்லாமல் தட்டி செல்லும்
கை தட்டுங்க எல்லாரும்.
என் காதல் தேவதையின் கண்கள் நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல் நெஞ்சோடு மின்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினால் காற்றில் பறக்கும் காகிதமான.
அடா அடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். எவ்வளவு பிரமாதமா பண்ணார்ல. சரி
சார் உள்ள வரலாமா?
யோ, வள்ளியூர்ல ஆரம்பிச்சு செட்டிக்குளம் வரைக்கும் வணக்கம் போட்டுட்டு வரிய. அம்மா என்ன விஷயமா வந்திருக்கு சொல்லு.
ஏப்பா இந்த கோடியிலிருந்து அந்த கோடி வரல இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் கேட்க வேணாவா?
நீ ஒண்ணு அதை பத்தி கவலைப்பட வேணாம். சவுண்ட் ஸ்பீக்கர் எல்லா பக்கமும் இருக்கு, சுத்தி டிஜிட்டல்ல. அதை அண்ணன் பாத்துக்காரு. நீ மெதுவா பேசினாவே உங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஓகே தானே?
அப்படியா
ஆமா, இப்படி வா. என்ன விஷயமா வந்திருக்கா?
சார்? சினிமால நடிக்கிறதுக்கு ஆளு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, பெருசா போஸ்டர் கூட போட்டிருந்தீங்களே.
அடடா, அதுக்காக வந்தீங்களா? லேட்டா வந்துட்டீங்களே தம்பி. இப்பதானே வந்து ஒருத்தர் செலக்ஷன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒருத்தர் செலக்ஷன் பண்ணியாச்சே.
ஏப்பா ஒரு நிமிஷம், நான் முதல்ல வந்து இப்படி பார்த்துட்டு போகும்போது வேற ஒரு டைரக்டர் பளிச்சுன்னு இருந்தாரு,
முடியல நிறைய தொங்குனுச்சா?
அந்நிய மாதிரி இருந்தாரு. அவரு தேடின்னு வந்த
அதே டைரக்டர் தான் நானு. நிறைய இன்டர்வியூ எடுத்து எடுத்து முடியெல்லாம் கொட்டி கம்மியாகி போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
உட்மா கம்பெனியா இருக்குமா?
ஆமா சரி, இப்ப என் படத்துல வந்து ரெண்டு ஹீரோ. ஒரு ஹீரோ விவேக், நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் ரசிகமன்ற தலைவர். சவுண்ட் வந்துகிட்டே இருக்கணும் முடியிற வரைக்கும். இங்கிட்ட விஜய் ரசிகர்கள், ஓகே? ஆமா,
சரி.
ஒரு ஹீரோ விவேக் அந்த பக்கத்து எப்படின்னா தளபதியில வருவாங்களே ரெண்டு பேரு, அந்த மாதிரி மம்மூட்டி ரஜினி, அந்த மாதிரி நீயும் விவேகம்.
ஆமா,
ஆனா வந்து நீ நடிக்கிறீன்னா உனக்கு வந்து நடிப்பு திறமை எல்லாம் இருக்கா?
நிறைய இருக்குதே.
அப்படியா? ஓ, தலையில முடியலையா?
ஐயோ, கொஞ்சம் தானே கொட்டி இருக்குது,
என்னது என்ன சொன்ன?
கொஞ்சம் தான் கொட்டி இருக்குது.
இந்த லைட்டை போடுங்க, மகாஜனங்களை நல்லா பாத்துக்கங்க. தெரியுதா? ஓ, இங்க பாரு அண்ணன் போட்டாரு. கொஞ்சம் நேரம் கொட்டாம இருக்கு.
ஐயோ ஏப்பா, இன்னைக்கு இருக்கிற ஹீரோ எல்லாம் டோப்ப போட்டுதான் நடிக்கிறாங்க.
ஓ, நீ அப்படி சொல்றியா?
இப்ப எதுக்கு தேவையில்லாம அவங்கள வம்புக்கு இழுக்கிற நீ? சரி விடு, உனக்கு ஒரு டோப்பா வேணா ரெடி பண்ணிடுறேன். ஆனா எங்க ப்ரொடியூசர் அவர் செல்வகுமார் என்ன சொல்லிட்டாருன்னா, நல்ல கைராசி ஜாதகம் பார்த்து இவனை ஹீரோவா வச்சு போட்டு படம் எடுத்தா ஓடுமான்னு உன்னை ஜாதகம் பார்க்க சொல்லியிருக்காரு. பார்க்கலாமா?
பாரு பாரு. ஐயோ, இந்த
அந்த கை நீட்டியா? கை ஜாதகம் பார்க்கலாமா? இவர் ஜாதகம் பார்த்து சொல்லவா? குருமேடு, சனிமேடு, சூளமேடு, சுக்கரமேடு.
என் வீடு காசிமேடு.
கொஞ்சம் வாய மூடு. ஏழாம் வீட்டை குரு பார்க்கறான், எட்டாம் வீட்டை சனி பார்க்கறான்.
ஏன் பாக்குற?
உன் வீட்டை உன் வீட்டுக்காரன் பார்க்கறான்.
ஏன்
6 மாசமா நீ வீட்டு வாடகை கொடுக்கல. அது மட்டும் இல்லாம எதிர் வீட்டை உன் பையன் பார்க்கறான்.
ஏன் பாக்குற?
எதிர் வீட்டு ஆண்டிய உஷார் பண்ணிட்டு இருக்கான்.
ஐயோ, அத நான் இல்ல உஷார் பண்றேன்.
என்ன ஆச்சியா? அடப்பு, சரியான மானங்கட்ட குடும்பமா இருக்கும் போல. சரி, நீ வந்து சினிமால நடிக்கிறங்கிறதுக்காக கோடம்பாக்கம், வடபழனி, விருகம்பாக்கம், வளசரவாக்கம் இப்படி தெரு தெருவா நாயா சுத்துன.
ஆமா ஆமா.
அப்படியெல்லாம் சுத்தும் போது உனக்கு வாய்ப்பு கிடைக்கல. எப்ப நீ உன் கைய சுத்த ஆரம்பிச்சியோ இன்னைக்கு உன்னை சுத்தி நிறைய ரசிகர்கள் கூட்டம், உனக்கு நிறைய படம் வருது. ஆனா ஒரு கண்டிஷன், என் படத்துல நீ கையை சுத்தக்கூடாது, கையை வெட்டிடுவேன்.
ஓ, ஏப்பா அத நான் இன்சூர் பண்ணிருக்கேனே.
ஆமா, இது அப்படியே பெரிய நமிதா தொட ஒரு இன்சூரன்ஸ் பண்ணிருக்காரு. இன்சூரன்ஸ்.
ஏயா பொம்பளை தோடனா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா உனக்கு? நான் ஆம்பளையா?
சரி இங்க வா. இப்ப எங்க மக்கள் முன்னாடி நீ வந்து இப்ப நடிச்சு காட்டணும். நடிக்கிறியா?
நடிக்கிறேனே.
சரி, உனக்கு ஒரு சின்ன சுச்சுவேஷன் ஒண்ணு சொல்றேன்.
அடடா.
உன் ஒய்ஃப் உடம்பு சரியில்லாம தனியார் மருத்துவமனை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கா. நீ போய் உன் ஒய்ஃப் தாலி கட்டின மனைவியை பார்க்க போற, ஐசியூல வந்து கண்ணாடி வழியா பாக்குற, அந்த ஃபீலிங்கை வந்து எங்களுக்கு போய் நீங்க வெளிப்படுத்துற.
ஆமா ஆமா ஆமா. அடடா, அது கௌரவ பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை, டீசெண்டானுங்க இருக்காங்க.
நடி பார்ப்போம். என்ன சொன்ன? உன் பொண்டாட்டி தாலி கட்டின பொண்டாட்டி உடம்பு சரியில்லை. ஏன்னா ஒய்ஃப் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் இப்படியா போய் நின்றுட்டு இருப்பீங்க? நான் கேட்கிறேன். அவர் ஃபீல் வேணாமா? நான் ஒரு மனைவியை பார்க்குற ஒரு ஃபீல்
யோ, பெரிய பெரிய கோடீஸ்வரனுங்க இருக்கிற இடம் யாது? அங்க டீசெண்டா இருக்கணும், மனசுல இருக்கணும் எல்லா ஆசையும்.
பாத்தீங்களா எப்படி திங்க் பண்றாங்க? சரி, கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல உன்னுடைய ஒய்ஃப் சீரியஸா இருக்கிறா, அங்க போய் நீ போய் பார்க்க போற, எப்படி பாப்பா?
ஓ, நீ அந்த மாதிரி ஆளா? ஐயோ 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 ஐயோ, என் பொண்டாட்டி காலைல தானே என்ன டாட்டா காட்டி அனுப்புறேன்.
சார் போய் சேர்ந்துட்டாங்க சார்.
ஐயோ
நிறுத்தியா? நிறுத்து. Super super super. கண்டிப்பா உன்னுடைய நடிப்புக்கு வந்து இந்த வருஷம் ஆஸ்கார் அவார்டு கிடைக்கவே கிடைக்காது.
ஐயோ, ஏன் சார்?
நீ இப்படி அழுதினா அவர் போய் சேர்ந்தே போயிருவாயா? சரி, ரைட், ஓகே.
ஐயோ,
பிரிக்க முடியாதது எது? என்ன சிவாஜி கணேசன் மாதிரி சிரிக்கிறா?
இந்த பெண்களையும் மெகா சீரியல பிரிக்கவே முடியாது.
அக்கா நீங்க ஒண்ணும் கோச்சுக்காதீங்க, அந்த பக்கம் தான் இறங்கி வருவாரு. ரெடியா எடுத்து வச்சிருங்க ஏதாவது அடிக்கிறதுக்கு. சரி, பிரிக்க கூடாதது
பிரிக்க கூடாது. இதெல்லாம் ஒரு கேள்வி நேத்துன்னு வந்துக்கிறான் பாரு.
நீ சொல்லு, இல்லைன்னா இங்க நான் வேற ஆளை கூப்பிட்டுருவேன். ரெடியா இருக்கு இங்கிட்டு சிங்கங்கள்.
இந்த இளங்காதல் ஜோடிகளை பிரிக்கவே கூடாது.
என்ன நம்மள மிஞ்சிடுவான் போல போற பக்கம் பார்த்தா. சரி, ரைட், ஓகே. பார்த்து ரசிப்பது.
பார்த்து ரசிப்பது லொள்ளு சபா மாமா மாப்பிள்ள சூப்பர் டென்னு.
இதெல்லாம் இவர் நடிச்ச ப்ரோக்ராமா, அதை அப்படி பெருமையா சொல்லிக்கிறாரு.
ஆமா, டிவியில பாக்குறாங்க.
சரி, ஓகே. பார்க்க கூடாதது
பார்க்க கூடாது, பார்க்க கூடாதுப்பா.
அது எதுன்னு சொல்லியா?
நீ நான் அந்த மொழியில அடி வாங்க.
சரி, இசைக்கு இசை
இசைக்கு நம்ம இசைஞானி இளையராஜா போட்டுடலாமா?
சூப்பர். இதை கை தட்டுங்க. இது நல்ல இதுதான் உருப்படியா சொல்லியிருக்காங்க. வீணைக்கு
வீணைக்கு நம்ம குன்னக்குடி வைத்தியநாதன் போட்டுடலாமே.
ஓ, அவர் வாசிக்கிறது வீணை இல்லையா, அது வயலின் அது.
அடப்பாப்பா, ரெண்டுத்துலயும் கம்பி இருக்குதுப்பா.
சரி, பாட்டுக்கு?
பாட்டுக்கு நம்ம மனோகரை போட்டுரு.
மனோகர் கிடையாது, எஸ்பிபி, ஜேசுதாஸ், இளையராஜா, டிஎம்எஸ் இருக்காங்க. மனோகர் யாரு பாடகர் இல்லையா?
என்னப்பா அது, உன் பக்கத்திலே தான் நின்னு இருந்தேன்.
யாரு?
நான் தான்.
நீ பாடகரா? நான் இது வரைக்கும் எதுல கேட்டது இல்லையா. பாடுவியா? பாட்டெல்லாம் பாடுவியா?
பாடு.
பாடிருக்கியா? இங்க பாடு பாப்போம்.
கொலவெறி கொலவெறி
கொலவெறி கொலவெறி கொலவெறிடா. யார் பாடினது இந்த பாட்டு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மருமகன் பாடின பாட்டு. இதை நீ பாடினது சொல்ல.
அவராக பாடினாரு, அவரா பாடினாரு.
அவர் தான் பாடினாரு.
அட பாப்பா, இப்ப நான் தானே பாடினேன். நான் பாடினேன், இப்ப பாடினேன்.
இப்ப பாடினதா? இவ்வளவு கேள்வி கேட்டேனே, என்கிட்ட ஏதாவது உனக்கு கேள்வி கேட்கணும்னு தோணுதா?
ஆமா, இப்ப கேட்டே ஆகணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, எனக்கு பதில் தெரியாட்டி கூட நான் யாராவது நம்ம ஊர்க்காரங்கிட்ட கேட்டு நான் சொல்லிடுறேன்.
ஓகே Okay okay. தலைவருங்க சிலைக்கு பின்னால ஏன் ஏணி வச்சிருக்காங்க?
அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மாலை போறதுக்காக வச்சிருக்காங்க தலைவர்கள் சிலைக்கு பின்னாடி ஏணி.
இல்ல, அவரு சிலைக்கு முன்னால ஏணி வச்சிருந்தா அவர் இறங்கி ஓடிடுவாரு.
கொஞ்சம் கஷ்டம்தான், பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்க.
அடுத்த கேள்வி, இது முக்கியமான கேள்வி.
என்ன கேள்வி?
காத்தச்சா வேர்க்குமா வேர்க்காதா?
காத்து அடிக்குது, நல்ல கூலிங்கா இருக்கும், வேர்க்காது. காத்து அடிச்சா வேர்க்காதுல கூலிங்கா தானே இருக்கும். ஆமா இல்ல? ஆமா சொல்லுங்க
20 சைக்கிளுக்கு காத்தச்சு பாரு, வேர்க்குமா வேர்க்காதான்னு தெரியும்.
தம்பி. அதை நீயே கேட்டுக்க, அதுக்கு பதில் சொல்றாரு பாத்துக்க. 20 சைக்கிளுக்கு அடிக்கணுமா?
அவங்க தான் சொல்லவே மாட்டேன்ட்டாங்களே இந்த பிரச்சனை வரும்ட்டுன்னு.
சரி,
டான்ஸ் ஆடியா ஆட மாட்டியா? ஆடுது,
டான்ஸ் ஆடியா அவசரப்படுற, சாங் போட்டு ஆடு பாப்போம்.
அட ஆடுதுப்பா.
Super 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 super. அருமை அருமை. ரொம்ப நன்றிமா, வாழ்த்துக்கள். வாங்க ஐயா, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, டான்ஸ் நல்லா ஆடுனீங்களா?
ஏப்பா யாருன்னா காப்பாத்தல, டான்ஸ் நல்லா இருந்தா.
ஓகே, நல்லா இருந்ததா? சிறப்பா இருந்ததா? சூப்பரா?
எங்க தல எங்க தல டியாரு சண்டிமண்டுல தார்மாரு மைதிலி காதிலி இன்னாரு அவர் உண்மையால பண்ண சொன்னாரு மச்சான் அங்க தாண்டா தல நின்னாரு. டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா. சைட் அடிக்க சைட் அடிக்க ஆசை மச்சி மேரேஜ் பண்ணனும் காதலிச்சு யாரு எவருன்னு தெரியாம லவ் பண்ணுண்டா மனசுல அறியாம லவ் பண்ணாதடா இது புரியாம. பார்த்தது ஒன்ன கேரக்கும் பொண்ண என்னைக்குமே மிஸ் பண்ணிடாத.
சூப்பர் லவ் மேட்டரு அத டீலில விட்டுடாத. சீதா சைட்டு அடிக்க ராமன் பாதில ஒடிக்க அது நிஜமான காதல் நினைச்சது ரொம்ப நல்ல.
வேலை செய்ய எங்கேயும் மெஷின் இருக்கு. சோம்பல் இல்ல இங்குள்ள மனுஷனுக்கு. இந்தியாவும் இப்படி மாறினாக்கா எப்படி? அந்த நாள் நல்ல நாள் எந்த நாளோ நம்ம ஊரு சோசிய சொல்லுவானோ. விஞ்ஞான தந்த முன்னேற்ற அடியாத்தி தேவலோ கண்டா சொல்லி அப்ப போய் அம்மோய் மாயாசாலமா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பார்க்கத்தான் அப்பப்பா சொக்கி போய் நிக்கிறேன்டா. என்னன்னு எதுன்னு விளக்குவே அப்பப்பா பக்கத்தில் சொர்க்கந்தாண்டா. அப்ப போய் போய் மாயாசாலமா.
மாமாவுக்கு மாமாவுக்கு சாப்பி மாமாவுக்கு குடுமா குடுமா அடி ஒண்ணே ஒண்ணு உன் மாமன் போல வருமா வருமா என் கண்ணு கண்ணு.
அழைக்கும். நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த ரகசிய கவிஞன். நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த ரகசிய கவிஞன். கோவில் கொண்டு உலகத்தில் இன்று ஆயிரம் பிறவி கொண்டாய், உன் வாழ்வில் ஆயிரம் பிறைகள் கண்டாய். சோதனை உன்னை சூழ்ந்து நின்றாலும் சோதனை முயற்சி சோர்வுறவில்லை. ஆய்ந்த முதல் நீ ஆடி வந்தாலும் ஆக்சிஜன் குறையவில்லை. சொன்னாலே ஆண்கள் தூரம் இல்லை.
அடிக்கருப்பு நிறத்தழகி, அடிக்கருப்பு நிறத்தழகி, உதட்டு செவப்பழகி, சில்லறைய சதறிட்டடி, உன் சிரிப்பில் சில்லறைய சதறிட்டடி. உன் குங்கும உதட்ட வச்சு குலுங்கு சிரிக்கையில இதயங்க துடிக்குதடி, அதை பார்த்து என் மனசு தவிக்குதடி. உன் உதட்டுக்கு சொந்தக்காரடி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கடி. உன் உதட்டுக்கு சொந்தக்காரடி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கடி. கட்டுக்கோப்பில் வாழ்ந்த வண்டி, கட்டுப்பாட்டில் இந்த வண்டி, கலைஞ்சது ஏந்த வண்டி, உன்னை பார்த்து கலைஞ்சது ஏந்த வண்டி. அடிக்கருப்பு நிறத்தழகி, அடிக்கருப்பு நிறத்த
பாட நிறுத்து நிறுத்துங்க, பாட்டு நிறுத்து. அண்ணா டேய், என்ன திமிரு இருந்தா 3 வருஷமா லவ் பண்றேன் நான் அவளை. நான் ஒரு மாசம் வெளியூர் போறது கேப்ல கூட்டு வந்து ஆடின்னு இருக்கேன். இப்ப நீ ஏன் கூட ஆடு. போனா ஓ பாட்டு போட்டா
அடிக்கருப்பு நிறத்தழகி, உதட்டு செவப்பழகி, சில்லறைய சதறிட்டடி, உன் சிரிப்பில் சில்லறைய சதறிட்டடி.
நிறுத்துறா, நிறுத்துறா. பாட்டு
அடிக்கழகே.
பாட்டு நிறுத்து. இல்ல இல்ல, இது ஒரு முடிவு தெரிஞ்ச வரைக்கும் பாட்டு.
எனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம். ஏடா 3 வருஷமா இவனுக்கு முக்கால்
என்னடா லவ் பண்றேன் நானு, 3 வருஷமா லவ் பண்றேன் நானு.
அப்ப
ஒரு மாசம் ஊருக்கு போயிட்டு வரது கேப்ல என்ன கூட்டு வந்து ஆடிட்டு இருக்கேன். திமிர்றா அவனுக்கு.
அந்த ஒரு மாசம் நீ பார்த்திருக்க, அந்த 3 வருஷத்துக்கு முன்னால நான் தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன். இவளுக்கு பேரு, இவளுக்காக எவ்வளவு இழந்திருக்கேன்னு தெரியுமா? நானு இதே காட்டாத, எதை காட்டுறேன்? காலை காட்டு. தொங்குதா கம்மலு நான் வாங்கி கொடுத்த ஆட்டு இது தெரியா?
என்னது? ஆட்டா?
நான் வாங்கி கொடுத்தேன். இத கீழே கொலுசு உள்ள இருக்குது.
எங்க காணோம்? உள்ள இருக்கா? சரி.
எல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன்.
ஏய், நீ இதுதான்டா வாங்கி கொடுத்த. அவ மேல போட்டுருக்கிற ட்ரெஸ், கீழே போட்டுருக்கிற ட்ரெஸ், உள்ள போட்டுருக்கிறது எல்லாமே நான் வாங்கி கொடுத்தேன்டா.
ஏய், அவன் வீட்டுல பீரோல வச்சிருக்கிறத நான் வாங்கி கொடுத்ததுடா.
ஏய், அந்த வீடை நான் தானே வாங்கி கொடுத்தேன். என் வீட்டை அவ பேர்ல எழுதி வச்சேன்டா.
ஏய், அவன் கட்டுன வீட்டுக்கு இடமே நாளா இருந்ததா?
அந்த கதை நான் தான்டா சீனியர். இவன் எனக்கு தான்டா சொந்தம். நீ வா அந்த பக்கம், என் பக்கம்.
ஏய், அப்படி கூப்பிட்டு போயிட முடியுமா உன்னால?
நான் கூட்டு போயிடுவேன்டா, நான் கூட்டு போவேன்டா, வருவேன்டா.
ஏய் ஏய் ஏடா டேய், இவனுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்ல வந்து ஆடிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் நீ என்னடா பண்ண போற? நான் எதுவுமே இழக்கலடா, நான் பாத்துக்கிறேன் அவளை.
நான் அவளை கடைசி வரைக்கும் காப்பாத்துறேன்டா.
அதனால விட முடியாதா?
நீ வா,
இவன் எனக்கு தான்டா. ஏய், நீ வா இந்த பக்கம்.
எனக்கு ஒரு கையாவது குடுறா.
எதுவும் விட முடியாதா? எல்லாம் மொத்தமா எனக்கு தான்டா வேணாம்.
ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. டேய்
யாரா யார் குறுக்க? ஏய், போடா அந்த பக்கம்.
டேய், நான் ஒரு நாட்டாம இருக்கிறேன், என் முன்னால ஒரு பொண்ணை கட்டி பூச்சின்னு பறந்து நிக்கிறீங்களே, என்னடா அர்த்தம் இது?
நாட்டாம நாட்டாம, அது என் லவ்வர் நாட்டாம, இவன் ஏமாத்திட மாட்டாம.
என்ன நாட்டாமே சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
அட பழைய சொம்புப்பா, அது அப்படிதான் அடவாங்க. ஆமா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைடா இந்த மாதிரி அவங்ககிட்ட கலாட்டா பண்ணுகிற?
நாட்டாம, அவன் என் லவ்வர் நாட்டாம. அவளுக்காக நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன் தெரியுமா?
என்னடா செஞ்ச?
அவளை நான் சினிமாவுக்கு கூட்டு போய் இந்த நீளமா இருக்குமே, அது என்னது,
என்னது நீளமாகும்?
நீளமா உருளையா இருக்குமே, இது குச்சி ஐஸ், குச்சி ஐஸ். அதான்
நீளம் நீளம் என்னத்த துணி போடுற நீளத்தை ஞாபகம் வச்சுன்னுக்கிறேன்.
இல்ல இல்ல, ஓ அதுல குச்சி.
அது
அண்ணா நாட்டாம, அங்க பாரு, நான் பேசிட்டு
நான் ஒருத்தன்.
பேசும்போது நீ அங்க போக கூடாது.